குறித்த பகுதிகளின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு மற்றும் வட மத்திய மாகாணங்களிலும் பலத்த மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் இடைக்கிடையே இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மேல், வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மணித்தியாலத்திற்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
වෙනට ඊශාන දෙසින් වන්නට
நாட்டின் கிழக்கு திசையில் வங்காள விரிகுடாவை அண்மித்த கடற்பரப்பில் மீண்டும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று உருவாவதை எம்மால் அவதானிக்க முடிகின்றது. எனவே நாட்டின் மேல் சபரகமுவ, மத்திய, வடமேல், தென் மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் பதிவாகும். அத்துடன் வடக்கு, வடமத்திய மாகாணங்களிலும் மழை பெய்யும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மேல், வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மணித்தியாலத்துக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இது தொடர்பில் பொதுமக்களும் கடற்சார் தொழிலாளர்களும் முன்னெச்சரிக்கையோடு செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். அத்தோடு வங்காள விரிகுடா கடற்பிராந்தியத்தின் ஆழமான கடற்பகுதிகளுக்கு மீன்பிடிக்க செல்வதை மறு அறிவித்தல் வரை தவிர்க்குமாறும் நீண்ட நாள் மீன்பிடி படகுகளில் தொழில் செய்பவர்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர்.
ගමන් කරන්න කියන එක ඉල්ලීමක් කරන්න කැමතියි.
இதனிடையே களுகங்கையின் நீர்மட்டம் தொடர்ந்தும் அதிகரித்து செல்வதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஏனைய ஆறுகளின் நீர்மட்டம் எச்சரிக்கை மட்டத்தில் இல்லை எனவும் திணைக்களம் கூறியுள்ளது. மழையுடனான வானிலையினால் பதினைந்துக்கும் மேற்பட்ட நீர்த்தேக்கங்கள் வான் பாய்கின்றன. பலத்த மழையுடனான வானிலையினால் பதினாறு மாவட்டங்களின் இருபதாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மழையினால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் சிக்கி இதுவரை நால்வர் உயிரிழந்துள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதுவரை ஐநூற்று ஏழு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரண உதவிகள் தொடர்ந்தும் வழங்கப்படுவதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.